தனது திறமையின் மூலமாக தமிழ் சினிமாவில் கொடிகட்டி பறக்கும் ஹீரோ யார் என்றால் அது ajithkumar தான். amaravathi படம் மூலமாக ஹீரோவாக அறிமுகமானார். அதன் பிறகு அரவிந்த் சாமியுடன் இணைந்து பாசமலர்கள் படத்தில் நடித்தார். இளமை பருவத்தில் அவரது நடிப்பு திறமைக்கு சிறந்த உதாரணமாக அமைந்த படம் தான் pavithra படம். இதில் கேன்சர் நோயாளியாக நடித்து கடைசியில் இறந்துவிடும் ஒரு கதாபாத்திரம். படத்திற்கும் பாத்திரத்திற்கும் ஏற்ப தனது நடிப்பை திறமையை வெளிப்படுத்தியிருந்தார். அதன் பிறகு சினிமா வாய்ப்புகளும் குவிய தொடங்கியது. விஜயுடன் இணைந்து ராஜாவின் பார்வையிலே படத்தில் நடித்திருந்தார். இந்த படத்திலும் ajith இறந்து விடுவார். அதன் பிறகுதான் ஆசை படம் வந்தது. இயக்குனர் வசந்த் எழுதி இயக்கிய ஆசை படம் மணிரத்னம் தயாரித்த இந்த படத்திற்கு தேவா இசையமைத்திருந்தார். ஆசை படத்திற்கு அஜித்துக்கு ஜோடியாக நடிக்க ஹீரோயினை தேடிக்கொண்டிருந்தார் இயக்குனர். இந்த படத்திற்கு அவருக்கு வெகுளியான முகபாவனை கொண்ட ஹீரோயின் தேவைப்பட்டது. ஏனென்றால் கதாபாத்திரம் அந்த மாதிரி அமைந்தது. இயக்குனர் வசந்த் ஹீரோயின் தேடுவதை அறிந்த நடிகர் யூகி சேது வெகுளியான தோற்றம் கொண்ட ஒரு பெண்ணை அவரிடம் காட்டுகிறார். அவரை கண்டு இயக்குனர் வசந்திற்கு எண்ணற்ற மகிழ்ச்சி. உடனே ஹீரோயினை ஓகே செய்து விட்டார். ரெடி டேக் ஆக்ஷன் என்றும் கூறியிருக்கிறார். அப்படி கிடைத்தவர் தான் நடிகை suvalakshmi. இதுதான் சுவலட்சுமியின் முதல் தமிழ் படம். தமிழில் ஹீரோயினாக அறிமுகமானார். ஆனால் அதற்கு முன்னதாக பெங்காலி படத்தில் நடித்துள்ளார். அந்த படம் தான் உத்தோரன். இந்த படத்தை இயக்குனர் சத்யஜித் ரே இயக்கிக் கொண்டிருந்த பொழுது பாதியிலே அவர் காலமாக மீதி பாதியை அவரது மகனான சந்தீப் ரே இயக்கினார். ஆசை படம் சிறந்த புதுமுக நடிகைக்கான சினிமா எக்ஸ்பிரஸ் விருது பெற்றுக் கொடுத்தது. சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருதுக்கும் பரிந்துரைக்கப்பட்டது. ஆசை படத்தை தொடர்ந்து suvalakshmi Tamil, Telugu, Malayalam, Kannada ஆகிய மொழிகளில் ஏராளமான படங்களில் நடித்துள்ளார். கடைசியாக நதிக்கரையினிலே என்ற படத்தில் நடித்திருந்தார். கடந்த 1991ஆம் ஆண்டு முதல் 2001ஆம் ஆண்டு வரையில் வெள்ளித்திரையில் கொடிகட்டி பறந்தார். இவரது ஹோம்லியான லுக், கிளாமர் இல்லாத தோற்றத்தின் மூலமாக ரசிகர்களை கவர்ந்தார். பேராசிரியர் ஸ்வாகடோ பானர்ஜியை திருமணம் செய்து கொண்டு சினிமாவிலிருந்து விலகி குடும்பத்தோடு வசித்து வருகிறார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.